எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்திங்க அப்படின்னா குருவித்துறை தாங்க போயிட்டுருக்கோம். குருவித்துறையில் வந்து sithathipuram dam, அதாவது தடுப்பணை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சூப்பராக வருங்க. அங்கே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் இங்கே போனதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லுவோம்னு சொல்லிட்டு தான் ஒரு ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. அதோட ஃபுல் பிளாக் தான் அது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். 4-வே பைபாஸ், அதாவது திண்டுக்கல் பைபாஸில் ஏறினீங்க அப்படின்னா ஒரே ரோடு தான். கொஞ்சம் தூரத்துலேயும் குருவித்துறைக்கு ரோடு வந்து லெஃப்டில் கட்டாகி உள்ளே வரும். உள்ளே கட்டானதுக்கப்புறம் கீழே மாத்தூர் மேலே மாத்தூர்னு ரெண்டு ஊர் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாய்பாபா கோயில் இருக்கும். அதுக்கு ஏற்றாப்புலேயும் ஒரு டேம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் குளிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் இங்கே மாற்றினாங்க. ஏன்னா மண் ஃபுல்லாக மூடிடுச்சு, அதனால் வந்து இந்த பக்கம் மாற்றி வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோழவந்தான் ஊர் வரும். சோழவந்தால இது ஓம் சக்தி கோயில், அதாவது மாரியம்மன் கோயில். இங்கேருந்து அப்படி உள்ளே போனீங்க அப்படின்னா குருவித்துறை கோவில்னு வரும். அந்த ஊராட்சியை தொட்டதுக்கப்புறம் குரு பகவான் கோயில்னு சொல்லி ஒரு சின்ன போர்டு வரும். அதை தாண்டி லெஃப்டில் போனோம் அப்படின்னா திரும்ப அதே மாதிரி ஒரு போர்டு வரும். அதை தாண்டி அடுத்த ரோடு கட் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா, ரைட்டில் கட் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த டேமுக்கு ஈஸியாக போயிடலாங்க. இந்த போர்டு முன்னாடி இருக்கும். அந்த ரோட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா செம்மையான ஒரு பிளேஸுங்க. கண்டிப்பாக போய் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸு. நான் போய் பார்த்தேன், என்னடா இந்த மாதிரி ஒரு பிளேஸை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சு.
வந்து கீழே இறங்கி
அப்படியே கீழே இறங்கி போய் ஃபுல்லாக குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி உள்ளே கிளம்பியாச்சு.
அப்படியே டேமுக்கு போகலாம். சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு.
பிளேஸ்.
சரியான வியூ பாயிண்ட்டு. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இதில் ஒரு கூட்டமாகவே தெரியாது.
இந்த ஏரியா மதுரையில் ஒரு இதான் ஒரு ஏரியா வரும்.
அந்த அளவுக்கு நல்லா லென்த்தாக கட்டியிருக்காங்க இந்த டேமு. குழந்தைகள் அப்புறம் பெரியவங்க யாருனாலும் சரி, அந்த படிக்கட்டில் இறங்கும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கீழே இறங்கியாச்சு அப்படின்னா நம்ம தண்ணி ரொம்ப இழுத்துட்டுலாம் போகாதுங்க. நார்மலாக வந்துச்சுன்னா, அதிகமாக வந்தால் குளிக்க விட மாட்டாங்க. நார்மலாக வந்துச்சுன்னா நம்ம நடந்து போகிறதுக்கு நல்லா ஈஸியாகவே இருக்கும். சூப்பரான ஒரு பிளேஸுங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. அதேமாதிரி சண்டே வந்து குளிக்க விட மாட்டுறாங்க. சின்ன குழந்தைகள்லாம் வச்சுருக்கும் போது கொஞ்சம் கவனமாக அவங்கள நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு குளிப்பாட்டினா நல்லாயிருக்கும். இப்போ தடுப்பணை தண்ணி வருது இல்லையா, அதுக்கப்புறம் வந்து சின்ன ஒரு ஆழம் இல்லாமல் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து உள்ளே இறங்கி குளிக்கலாம். அதுவும் நல்லா சேஃப்டியான ஒரு இடம் தான்.
இது எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா குருவித்துறை நகராட்சி, அதாவது சோழந்தானுக்கு அடுத்த ஊர் குருவித்துறை. அங்கே தான் குருவித்துறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்தேவும் உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் தான். உள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஊர் வந்துடும். இது போய் sithathipuram dam சொல்லுவாங்க அந்த ஏரியா பேர். குளிக்கிறதுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு இடம். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சேர்ந்து இங்கே வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நல்லா குளித்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆனால் கொஞ்சம் உள்ளே தள்ளி போனீங்க அப்படின்னா சின்ன குட்டி falls மாதிரி தண்ணி உள்ளே விழுதுங்க. சூப்பரான இடமா இருக்குது அந்த இடம். இங்கே பாருங்கள் எப்படி குளிக்கிறாருன்னு எங்கள் பாவா சூப்பராக குளிக்கிறாரா. நான் சொன்னேன் சின்ன falls மாதிரி இருக்குன்னு, இந்த இடம் தாங்க அது. இந்த கீழே இறங்கி நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து குளிச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குகமாக இருக்குது, அப்படியே அமைப்பாக இருக்குது. உள்ளே நம்ம உள்ளே போனோம்னா தண்ணி மேலே விழுகாமல் நம்மளை தாண்டி தண்ணி விழுகுது. அது பார்க்கவே சூப்பராக ஒரு பிரமிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. மதுரையிலேருந்து ஒரு ஜஸ்ட் 40 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க. மதுரைக்குள்ளே நாங்கள் திருப்புவனத்தில் இருக்கேன். அங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தான். ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரத்தில் வந்துடலாம். பைக்லேயே வந்தால் கூட ஈஸியாக வந்துடலாம். எனக்கு வந்து காலில் கொஞ்சம் அடிபட்டுருந்துச்சி, அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் நடந்து போனேன். ஏமா நடக்க முடியலை. நீங்கள் வந்து தண்ணி இழுக்குதுன்னு நினச்சிடாதீங்க, அந்த அளவுக்குலாம் தண்ணி இழுக்கலை, நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு இந்த மழைக்கால டைம் மட்டும் தான் குளிக்க முடியும். ஏன்னா அப்போ தான் அந்த வைகையிலேருந்து தண்ணி திறந்து விடும்போது தான் நம்மளுக்கு தண்ணி வரும். அது ரொம்ப திறந்து விட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு குளிக்க முடியாது, இழுத்துட்டு போகும். மதுரையில் இப்படி ஒரு falls இருக்குது அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. நான் இதை ஸ்டேட்டஸ் போட்டோம்னா நிறைய பேர் கேட்டாங்க, எங்கே இருக்குது, எப்படி இருக்குது இந்த falls, எவ்வளோ எத்தனை கிலோமீட்ரு, ஏரியா அனுப்புங்க, லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு அனுப்பிச்சிருந்தேன்.
நம்ம பாட்டுக்கு சிவன் மாதிரி உட்காந்துட்டே இருக்க வேண்டியதாங்க. அப்படியே தண்ணி தலையில் விழுந்துகிட்டே இருக்கும். நம்ம மாடு உட்காந்துட்டே இருக்கலாம் எவ்வளோ நேரம் வேணாலும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் என்ஜாய்மெண்ட்டு. இங்கே பார்த்துங்களே தெரியும். அந்த பின்னாடி பாருங்களேன், ஒரு கூட்டம் கும்பலாக உட்காந்து சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டாங்க. லெமன் சாதம் புளியோதரை கட்டிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ குளிக்க போனீங்க அப்படின்னா நான் போகிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு அந்த சைடு ரைட் சைடு வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. அதனால் அந்த இடத்துல யாரும் போய் குளிக்க வேண்டாம். இப்போ நான் நிற்கிறேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு வந்து உள்ளே வந்து குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பள்ளம் இருக்குது, ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவோம். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சேஃப்டியாக போயிட்டு வாங்க. பொறுமையாக போகலாம். வண்டியில் வந்து மெதுவாக போயிட்டு நல்லா சிம்பிளாக குளிச்சுட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ வந்து தண்ணி வருதா இல்லையா அப்படின்றது வந்து எனக்கு சரியாக தெரியலை, கொஞ்சம் டவுட்.
சூப்பராக குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தரமாக இருக்கு ஏரியா. நல்லா குளிச்சுட்டு வெளியே வந்தாச்சு.
ஒரு வழியாக குளித்து முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு அந்த ஸ்டெப்பில் வந்து மேலே ஏறி போகணும். இங்கே கொஞ்சம் வழுக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து ஏறி போகணும் மேலே.
ஆமாம், சூப்பராக அதுக்கப்புறம் சாப்பிடலாம். பையில கொண்டு வந்து போட்டோ சாப்பிடலாம்.
பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் இறங்குறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் மெதுவாக இறங்குனா இறங்கிடலாம். இந்த மாதிரி ஸ்டெப்பு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து இறங்கிட்டு ஏறுங்க. இங்கேருந்து பார்க்கவே அப்படியே ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக கட்டியிருக்காங்க. எத்தனை பேர் குளித்தாலும் இதில் வந்து கூட்டமே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு லென்த்தாக கட்டியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.